திராவிட சார்ந்த தமிழ் தேசியவாதிகளாலேயே அவங்களுக்கு சிக்கல் இல்லை, தேசியம் சார்ந்த தமிழ் தேசியவாதிகளாலும் அவங்களுக்கு சிக்கல் இல்லை, வாக்கரசியலுக்கு போகாத தமிழ் தேசிய ஆரைக்குள்ளால பேசியிருக்கிறவங்களாலையும் சிக்கலுக்கு இல்லை. ஆசிவகம்தான் தமிழர் மெய்யியல்ங்கிறது பெருஞ்சிக்கல். வாக்கரசியல் தமிழ் தேசிய நாம் தமிழர் கட்சி பெருஞ்சிக்கல். அதை தான் இவங்க அதிகாரத்தை நோக்கி இவங்களுடைய நோக்கம் இருக்குங்கிறாங்க. குறிக்கோள் வந்து அதிகாரமே குறிக்கோள்னு இவங்க போறதுங்கிறது. இப்போ வாக்கரசியல் இப்ப நாம் தமிழர் கட்சி 2010 வந்த பிறகுதான் இப்ப தமிழருக்கான ஒரு வாக்கரசியல் கட்சின்னு வந்திருக்கு. இப்ப கூட இன்னும் தமிழ் தேசியம் பேசுறவங்க அத்தனை பேரும் தனிப்பட்ட முறையில சீமான் பிடிக்கிறாரு பிடிக்கலைங்கிறது வேற, தனி மனித ஒழுக்க காரணமா நீங்க அவரு மத்தவங்களை மதிக்கல போலங்கிற வேற. தத்துவ ரீதியா நீங்க எடுத்துக்கணும்ல, அவர் வைக்கிற கோட்பாடு சரியா சரியில்லையாங்கிறதானே பார்க்கணும். அவர் ஆள் சரியில்லைன்னா அவரோட அப்புறம் எந்த ஆள் சரியானவர்? எடப்பாடி அவரோட சரியானவர், ஸ்டாலின் சரியானவர், யார் சரியானவங்கிறீங்க? ஊழலற்ற அரசு யார் நடத்துவாங்கங்கிறீங்க? அப்ப சுத்தி வளைச்சு நீங்க போய் எடப்பாடிக்கு ஆதரவு கொடுக்கணும்னாக்கா அப்ப நீங்க தமிழ் தேசியத்துக்கு ஆதரவு இல்லை, நாம் தமிழருக்கு ஆதரவு இல்லைன்னா நீங்க பேசுற தமிழ் தேசியமே இல்லை. எந்த ஒரு தமிழ் தேசியவாதியும் திராவிடத்துக்கும் தேசியத்துக்கும் ஆதரவா நிக்கிறானோ அவன் பேசுறது தமிழ் தேசியம் இல்லை. அப்படின்னா அவன் ஏதோ சிவநலத்துக்காக போறான்னு அர்த்தம், ஏதோ ஒரு பயன் கருதி அங்க போறான்னு அர்த்தம். இப்ப இவங்களாலெல்லாம் இவங்களுக்கு சிக்கல் இல்லை. இப்ப இந்த நாம் தமிழர் கட்சி வாக்கரசியல் கட்சி வரும்பொழுதுதான் இவங்களுக்கு பயங்கொள்ள ஆரம்பிக்குது, ஆட்டம் காண ஆரம்பிக்குது. அதனாலதான் இதை ரெண்டையுமே அவங்க சுட்டி காட்டுறாங்க அங்க. ஆனால் தமிழ் இலக்கியங்கள் வேதங்களை ஏற்றுக்கொள்கிறது. தமிழ் இலக்கியத்தை முழுமையாக ஏற்க மாட்டோம் என்ற நிலைப்பாட்டில் நிற்பதனால் தமிழ் தேசியம் என்ற கோட்பாட்டுக்கு பொருள் உண்டா? நாங்க எங்க முற்றிலும் ஏத்துக்கலன்னு சொல்லிய பின்னாடி வந்த சனாதனம் சார்ந்த தமிழ் இலக்கியங்களை நாங்க ஏத்துக்கல. அதுக்கு முன்னாடிதான் எங்களுக்கு கொட்டி கிடக்க, எங்களுக்கு தரவு கொட்டி கிடக்க. தமிழ் இலக்கியம் வேதங்களை ஏற்கிறது. எந்த இலக்கியம் ஏற்கிறது? பிற்கால இலக்கியம் ஏற்கிறது. சைவ புரட்சிக்கு கிபி 7ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு வந்தது ஏற்கிறது, கொண்டாடுகிறது. இறைவனை வேத பொருளாய் இருப்பவன் என்றும் வேதங்களை தந்தவன் என்றும் சொல்கிறது. பெரிய புராணத்துல திருஞான சம்பந்தரே சொல்றாய், ஆரியம் கண்டாய் தமிழை கண்டாய்ங்கிறாரு. அப்ப கூட தமிழை கண்டாயின்னு முதல்ல சொல்லல, முதல்ல ஆரியம் கண்டாய் அப்புறம் தான் தமிழ். சிவபெருமானுக்கு முதல்ல அவர் சமஸ்கிருதம் தான் படிச்சுட்டு வந்து அப்புறம் தமிழே படிச்சாரு. அப்படி ஏன்னா அவர் ஒரு ஆரியருங்கிறதால அப்படி கருத்தை முன்வைக்கிறார். இப்ப சிவவாக்கியார் பாடினதை தமிழ் இலக்கியம் தான் பாடிருக்காரு.